அவனுக்கு ரெண்டு மனைவியர்கள் இருந்தார்கள். ஒத்தி பேரு தேவயானின்னு பேரு, இன்னொத்தி பேரு சர்மிஷ் ஷர்மிஷ்டான்னு பேரு. மொத்தமா அஞ்சு மகன்கள் இருந்தார்கள். தேவயானிக்கு ரெண்டு மகனும் சர்மிஷ்ட இடத்தில் மூன்று மகனும் பெற்று அஞ்சு மகன்கள் இருந்தார்கள். ஒரு சாபத்தினால இளமையை இழந்து மூப்பை எய்தினான். அந்த சாபத்துக்கு நிவாரணமாக சொல்லப்படும் பொழுது என்னாச்சு, தன்னுடைய அஞ்சு மகன்கள் கிட்டையும் போய் யார்கிட்ட வேணா எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கலாம், இளமையை முதுமைக்கு எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கலாம் அப்படின்னு அஞ்சு பசங்க கிட்ட போயும் என்ன கேட்டான் அப்படின்னாக்க, இன்னும் நான் இளம் பெண்களிடத்தில் என்னுடைய ஆசையை நிறைவேற்றி கொண்டு முடிக்கவே இல்லை, அதனால நான் இளமையாக இருக்க விரும்புகிறேன், அதனால இதற்கு நீங்கள் உதவ வேண்டும் என்று தன்னுடைய ஐந்து மகன்களிடம் கேட்டான். என்னுடைய முதுமையை ஏற்றுக்கொண்டு உங்கள் இளமையை எனக்கு கொடுத்தால் நான் கொஞ்ச காலத்துக்கு இன்புற்று இருப்பேன் அப்படின்னு கேட்டுக்கொண்டான். அவனை சபித்தவர் வந்து உஷனஸ், யாரு? சுக்ராச்சாரியார். அதனால அந்த அரச முனி யயாதியினுடைய முதல் நான்கு மகன்களும் மறுத்து விட்டார்கள். ஐந்தாவது மகனான பூரு அவனே ஒத்துண்டு அப்பாக்கு தன்னுடைய யூத்தை கொடுத்துட்டு அப்பா கிட்ட இருந்து முதுமையை வாங்கி கொண்டான். ஆயிரம் ஆண்டுக்கு ஆயிரம் ஆண்டுக்கு பிறகு திருப்பி எக்ஸ்சேஞ்ச் பண்ணிட்டான், ரீப்ளேஸ் பண்ணிட்டான். இளமையை பையனிடம் கொடுத்து முதுமையை பெற்று ஆயிரம் வருஷம் கழிச்சு கொடுத்தா என்ன? அப்படி இல்லை, அப்பெல்லாம் ஆயிரம் ரெண்டாயிரம் வருஷத்துக்கு கூட எங்க இருப்பா. அந்த ஆயிரம் ஆண்டுகளுக்கு அவன் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தான் அவன் இரு மனைவியர்களுடனும். அதை தவிர தேவலோகத்து கன்னிகா அப்சரஸ் விஸ்வாச்சியினுடன் கந்தர்வராஜன் சித்திரரதனினுடைய வனத்தில் அவளுடமும் சந்தோஷமாக இருந்தான். ஆயிரம் ஆண்டுகளுக்கு பிறகு திருப்பி மகன் கிட்ட போய் பூரு கிட்ட போய் த அந்த இளமை பூரு கிட்டேருந்து கடனா வாங்கிட்ட இளமையை திருப்பி கொடுத்து அவனோட முதுமையை கொடுத்த வாக்கின்படி முதுமையை வாங்கிக்கும் போது அவனோட லைஃபோட லெசனை ப்ரெசென்ட் பண்றான் யயாதி. என்ன சொல்றான்? உண்மையாக ஒருவனது ஆசைகள் இன்பங்களினால் நிறைவடையாது, இன்பங்களை அனுபவிப்பதனால் நிறைவடையாது. மாறாக இன்பங்களை அனுபவிக்க அனுபவிக்க வேள்வி அக்னியில் ஊற்றும் நெய்யை போல் அது இன்னும் பெருகிக் கொண்டேதான் போகும், சுடர்விட்டு எரிந்து கொண்டே இருக்கும். அதனால லெசன் என்னன்னா, ஆசைகளை அனுபவித்து நிறைவடைய முடியாது அப்படிங்கிற லெசனை வந்து யயாதி வந்து பிரசன்ட் பண்ணார்.